அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி பதினெட்டு சித்தர்கள் ஒன்று கூடி ஒரே இடத்தில் தியானம் செய்து வந்த இடத்தை பற்றி தான் பார்க்க உள்ளோம். இந்த சேனலை பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. காசி ராமேஸ்வரம் இந்த கோவிலுக்கு எப்படி பெருமை இருக்கிறதோ, மிகப்பெரிய பாவங்களை தீர்க்க சக்தி இருக்கிறதோ, அதே போல தான் தமிழ்நாட்டில் இன்னொரு கோவில் இருக்கிறது. இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்கிறது. தங்க கிணறு இருப்பதாக த வரலாறு இருக்கிறது. வெள்ளி கிணறு இருப்பதாக வரலாறு இருக்கிறது. தீராத நோய்களை தீர்க்கும் சக்தி இருக்கிறது. உலகிலேயே முதல் முறையாக தலையில் அறுவை சிகிச்சை செய்தவர் அகத்தியர் மாமுனிவர் ஆவார். இந்த பதினெட்டு சித்தர்களுக்கும் தலைமை சித்தர் அகத்தியர் மாமுனிவர் ஆவார். அவர் உலகத்தில் முதல் முறையாக தலையில் அறுவை சிகிச்சை செய்தார். அகத்தியருக்கே தீராத வலி, வயிற்றில் வலி வந்தபோது இந்த கோவிலுக்குத்தான் சென்றார். அவர் அந்த கோவிலில் நீராடிய பின்புதான் நோய் தீர்ந்தது. இந்த கோவில் தீர்த்தத்தில் நீராடினால் எப்பேற்பட்ட பாவங்களும் எப்பேற்பட்ட தோஷங்களும் தீர்ந்துவிடும். நாம் தீர்த்தத்தில் நீராடும்போது குரங்கு வந்து அந்த தீர்த்தத்தை அடைத்துவிட்டால் கர்மா தீராது. தீர்த்தத்தை அடைக்காமல் இருந்தால் கர்மா தீர்ந்துவிடும். இப்படி ஒரு இப்படி ஒரு மர்மமான கோவிலை தான் பார்க்க உள்ளோம். இந்த கோவில் எங்கே இருக்கிறது, முகவரியை நான் சொல்கிறேன். இந்த கோவிலில் உள்ள சக்தியை முதலில் பார்ப்போம். ராமபிரான் தனது யுத்தத்தை முடித்த பிறகு, அதாவது ராவணனை வதம் செய்த பின்பு ராமேஸ்வரத்தில் கோவிலை அமைத்தார். அவர் செய்த பாவத்தை தீர்த்து கொள்வதற்காக அங்கு மணலில் ஒரு லிங்கத்தை அமைத்தது சீதா தேவி ஆவார். ஆனால் இங்கு இந்த கோவிலில் ராமபிரான் தனது அம்பால் தீர்த்தத்தை உருவாக்கினார். ராமபிரான் நேரடியாக பிரதோஷம் செய்த கோவில்தான் இந்த கோவில். ராமபிரான் இரண்டு கோவில் அமைத்தார். ஒன்று ராமேஸ்வரம், அதற்கு பிறகு இங்குதான் நிறுவினார். எங்கே இருக்கு இந்த கோவில்? அதுதான் தீர்த்தமலை. அதன் பின்பு ராமபிரான் மிகப்பெரிய சக்தி கொண்டு தீர்த்தத்தை உருவாக்கினார். தீர்த்தத்தை உருவாக்கிய பிறகு அந்த தீர்த்தம் வற்றாமல் இன்று வரை இருக்கிறது. இந்த தீர்த்தத்திற்கு சக்தி இருக்கிறது. பல வகையான பல வகையான நோய்கள் தீர்ந்து விடுகிறதாம். இங்கு ராமர் தீர்த்தம், யமன் தீர்த்தம், வாயு தீர்த்தம், வர்ண தீர்த்தம், அனுமன் தீர்த்தம், பல வகையான தீர்த்தங்கள் இருப்பதால் தான் இந்த மலைக்கு தீர்த்தமலை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தீர்த்தத்திலும் குளித்தால்தான் ஒவ்வொரு விதமான நோய்களும் தீரும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குறிப்பாக எத்தனை விதமான தோஷங்களும் எந்த மாதிரி தோஷ நோய்களும் இருந்தாலும் இந்த தீர்த்தத்தில் குளித்தால்தான் நோய்கள் தோஷங்கள் அகலும் இந்த தீர்த்தத்தில்.
இந்த தீர்த்தத்தில் நீராடும் போது கருமா உங்களது பாவம் தீர்ந்து போவதாக இருந்தால் ஈஸியாக தீர்த்தத்தில் நீராடி விடலாம். ஒருவேளை கருமா கரையாமல் இருந்தாலோ பாவங்கள் தீராமல் இருந்தாலோ தீர்த்தம் வரும் வழியில் குரங்கு அடைத்து விடுமாம். நீங்கள் எவ்வளவு நேரம் இருந்தாலும் அந்த குரங்கு தீர்த்தத்தில் விளையாட விடாதாம். அடுத்தவர்கள் நின்றால் அது கையெடுத்து விடுமாம். இப்படி ஒரு அதிசயமான கோவில்தான் இங்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு சித்தர்கள் இங்கு தவம் செய்ததாக ஐதீகம் உள்ளது. இங்கு உள்ள பதினெட்டு சித்தர்களுக்கும் தலைமை சித்தர் அகத்தியர் மாமுனிவர் ஆவார். உலகத்தில் முதல் முறையாக ஒரு தலையை அறுவை சிகிச்சை செய்தார். அதாவது ஒரு மனிதர் தலையில் நோய் ஏற்பட்டுள்ளது. அவரின் தலையில்தான் முதல் முதலாக அறுவை சிகிச்சை செய்துள்ளார். அதனால்தான் இவரை முதல் மருத்துவர் என்று அழைக்கின்றனர். எப்பேற்பட்ட சக்தி மாமுனிவருக்கு உண்டு. அவர் கொடுக்கும் மூலிகை அனைத்து நோய்களையும் தீர்த்து விடுமாம். அப்பேற்பட்ட அகத்தியர் மாமுனிவருக்கே தீராத வயிற்று வலி வந்ததால் தீர்க்க முடியாமல் இருந்தார். அப்போதுதான் இந்த நோய் எங்கே சென்றால் தீர்ந்துவிடும் என்று தீர்த்தமலைக்கு வந்தாராம். தீர்த்தமலைக்கு வந்த பிறகுதான் தீர்த்தத்தில் நீராடிய பிறகு அந்த வயிற்று வலி அதுவரை விட்டு விலகியதாம். எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, மனிதருக்கு எத்தனை வகை நோயாக இருந்தாலும் சரி, இங்கு வந்து தரிசனம் செய்தால் அனைத்து நோய்களும் தோஷங்களும் தீர்ந்துவிடும் என்று ஐதீகம். இங்கு ஒரு நாகப்புற்று ஒன்று உள்ளது. இந்த நாகப்புற்றை வணங்கி வந்தால் குழந்தை வரம் கிடைக்கும். இங்கு உள்ள தீர்த்தகிரி ஈஸ்வரரை பதினெட்டு சித்தர்களும் அமைதியாக முறையில் தியானம் செய்து வந்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த கோவிலை பௌர்ணமி அன்று வணங்கினால் பதினெட்டு சித்தர்களின் ஆசீர்வாதம் ஒரே நாளில் கிடைக்கும். உண்மையாகவும் பக்தியாகவும் இந்த சித்தரை வணங்கினால் ஏதேனும் ஒரு சித்தர் உங்களுக்கு காட்சி அளிப்பாராம். நிறைய மக்கள் இங்கு சென்று இந்த கோவிலில் சித்தரை வணங்குவது அதிசயமாகும். அதேபோல இந்த தீர்த்தத்தில் அபூர்வ வகை மூலிகை உள்ளது. உலகத்தில் எங்கே உள்ள மலையாக இருந்தாலும் சரி, இந்த தீர்த்த மலையில் உள்ள தீர்த்தம் அபூர்வ வகை மூலிகை கொண்ட தீர்த்தமாகும். அதேபோல ராஜாக்கள் வாழ்ந்த வாழ்க்கையாகும். இங்கு ஒரு வெள்ளி கிணறு உள்ளது. அந்த கிணற்றில் நீரை ஊற்றி ராஜாக்கள் தண்ணீர் குடித்து வந்தார்களாம். இந்த வெள்ளி கிணறு இங்குதான் இருக்கிறது என்று வரலாறு. அதே போல தங்க சுரங்கம் ஒன்று இருக்கிறது.
எனவே இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்றால் காசி ராமேஸ்வரத்தை விட தீர்த்தமலைக்கு சென்றால் அனைத்து செல்வாக்களும் கிடைக்கும். எனவே நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்று தீர்த்தமாடினால் மூலிகை தீர்த்தத்தை கொண்டு உங்கள் நோய்களும் பாவங்களும் நீக்கிவிடும். எனவே இங்கு அபூர்வ வகை மூலிகை தீர்த்தம் இருப்பதால் இங்கு இதற்கு பெயர் தீர்த்தமலை என்று அழைக்கிறார்கள். தீர்த்தமலைக்கு சென்றால் வாழ்க்கையில் சகல ஐ ஐஸ்வர்யங்களும் தோஷங்களும் நீங்கும், நோய்களும் விலகும், பல சங்கடங்களும் தீரும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம். எனவே இந்த கோவில் எங்கே இருக்கிறது? சேலம் அடுத்தபடியாக அரூர் என்ற இடத்தை தாண்டி அனுமன் தீர்த்தம் என்ற இடத்தில் இறங்க வேண்டும். நீங்கள் மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, தென்காசி பல்வேறு இடத்தில் இருந்து வந்தால் சேலம்தான் மைய பகுதியாகும். அரூரிலிருந்து அனுமன் தீர்த்தம் இடத்தில் கேட்டு இறங்கவும். அனுமன் தீர்த்தத்தில் இறங்கி அங்கு உள்ள அனுமன் தீர்த்தத்தில் குளிக்க வேண்டும். பின்பு தீர்த்தமலைக்கு செல்ல வேண்டும். அனுமன் தீர்த்தத்தில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த தீர்த்தமலை. இங்கு பஸ் வசதி உள்ளது. நேரத்திற்கு தகுந்தபடிதான் பஸ் உள்ளது. போக்குவரத்து வசதி உள்ளது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சற்று கடுமையாக தான் வசதி இருக்கிறது, பஸ் வசதி. நீங்கள் வெளியூராக இருந்தால், வெளி மாநிலமாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் உங்களுக்கு எங்கிருந்து வர வர வேண்டுமோ அனுமன் தீர்த்தத்தில் இருந்து உங்களை கொண்டு செல்வதற்காக எங்களிடம் கார் வசதி உள்ளது. கைடு வேணும் என்றால் கைடு இருக்கிறார். உங்களை அழைத்து சென்று சாமி தரிசனம் செய்து வைத்து கொண்டு வந்து கீழே இறக்கி விடுவார். அதற்கான கார் வாடகை கொடுக்க வேண்டும். அதே போல் உணவு வேண்டும் என்றால் ரெடி பண்ணி தருவார். கைடுக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் தென் மாவட்டங்களிலிருந்து வருவதா வருபவர்களாக இருந்தால் நீங்கள் ரயிலில் வந்தால் ஜோலார்பேட்டையில் இறங்கவும். நாங்கள் காரில் அழைத்து சென்று சாமி தரிசனம் செய்து வைத்து கொண்டு வந்து விடுவோம். இதற்கான கட்டணத்தை செலுத்திவிட வேண்டும். பெண்கள் வருவதாக இருந்தால் பெண்களை பத்திரமாக அழைத்து சென்று கோவிலுக்கு அனுப்பி வைப்போம். இந்த காருக்கு கட்டாயம் கட்டணம் செலுத்த வேண்டும். இது தனியார் வாகனமாகும். எனவே இதற்கும் கோவிலுக்கும் சம்பந்தம் இல்லை. கண்டிப்பாக கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.